சீராக்கின் ஞானம் 25ஆம் அதிகாரம். என் மனதிற்கு பிடித்தவை மூன்று. அவை ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை. அவை உடன்பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை, அடுத்திருப்பாரோடு ஏற்படும் நட்பு, தங்களுக்குள் ஒன்றி வாழும் கணவன் மனைவியர். மூன்று வகை மனிதரை நான் வெறுக்கின்றேன். அவர்கள் வாழ்வை நான் பெரிதும் அருவருக்கின்றேன். அவர்கள் இறுமாப்பு கொண்ட ஏழைகள், பொய் சொல்லும் செல்வர், கூடா ஒழுக்கத்தில் ஈடுபடும் அறிவற்ற முதியவர். உன் இளமையில் நீ எதையும் சேமித்து வைக்காவிடில் முதுமையில் எதை காண்பாய்? தீர்ப்பு வழங்குவது நரை திரை விழுந்தோருக்கு ஏற்றது. அறிவுரை கூறுவது பெரியவர்களுக்கு தக்கது. முதியோருக்கு ஞானமும் மாண்புடையோருக்கு சிந்தனையும் அறிவுரையும் எத்துணை சிறந்தவை. பரந்த பட்டறிவே முதியோருக்கு மணிமுடி. ஆண்டவருக்கு அஞ்சுவதே அவர்களுக்கு மாட்சி. பேறு பெற்றோர் என நான் கருதுவோர் 9 வகைப்படும். 10ஆம் வகையினரை பற்றியும் என் நாவால் எடுத்துரைப்பேன். அவர்கள் தங்கள் பிள்ளைகளில் மகிழ்ச்சியுறும் பெற்றோர், தங்கள் பகைவரின் வீழ்ச்சியை காண வாழ்வோர். அறிவு கூர்மை கொண்ட மனைவியருடன் வாழும் கணவர்கள், நாவால் தவறாதோர், தங்களை விட தாழ்ந்தோருக்கு பணிவிடை செய்யாதோர், அறிவு திறமை கண்டடைந்தோர், செவி சாய்ப்போரிடம் பேசுவோர், ஞானத்தை கண்டுகொண்டோர் எத்துணை மேலானவர்கள். ஆயினும் ஆண்டவருக்கு அஞ்சுவோரை விட சிறந்தவர்கள் எவருமில்லை. ஆண்டவருக்கு அஞ்சுதல் எல்லாவற்றையும் விட மேலானது. அதனை பெற்றவருக்கு ஈடு இணை ஏது? ஆண்டவருக்கு அஞ்சுதலே அவரை அன்பு செய்வதன் தொடக்கம். பற்றுறுதியே அவரை பற்றி கொள்வதன் தொடக்கம். வருத்தங்களிலெல்லாம் கொடியது மன வருத்தமே. தீமைகளிலெல்லாம் கொடியது பெண்ணிடமிருந்து வரும் தீமையே. துன்பங்களிலெல்லாம் கொடியது நம்மை வெறுப்பவரிடமிருந்து வரும் துன்பமே. பழிகளிலெல்லாம் கொடியது நம் பகைவரிடமிருந்து வரும் பழியே. தலைகளிலெல்லாம் கொடியது பாம்பின் தலையே. சீற்றத்திலெல்லாம் கொடியது பகைவரின் சீற்றமே. கெட்ட மனைவியுடன் வாழ்வதை விட சிங்கத்துடனும் அரக்க பாம்புடனும் வாழ்வது மேல். பெண்ணின் கெட்ட நடத்தை அவளது தோற்றத்தை மாற்றுகிறது. கரடியின் முகத்தை போன்று அவளது முகத்தை வேறுபடுத்துகிறது. அவளுடைய கணவர் அடுத்தவர்களுடன் அமரும்போது அவர்கள் சொல்வதை கேட்டு கடுமையாக பெருமூச்சு விடுவார். பெண்ணின் தீச்செயலுக்கு முன் மற்ற எல்லாமே சிறிது. பாவிகளுடைய கேட்டுக்கு அவள் ஆளாகட்டும். மணல் மேட்டில் முதியவரால் ஏற முடியாது. வாயாடி மனைவியுடன் அமைதியான கணவர் வாழ முடியாது. மங்கையரின் அழகினில் மயங்கிவிடாதே.
பெண்கள் மீது இச்சை கொள்ளாதே. தன் மனைவியின் ஆதரவில் வாழ்க்கை நடத்தும் கணவர் அவளுடைய சினத்துக்கும் செருக்குக்கும் ஆளாகி பெரும் இகழ்ச்சி அடைவார். சோர்வுற்ற மனம், வாட்டமான முகம், உடைந்த உள்ளம் ஆகியவை கெட்ட மனைவியினால் வருகின்றன. தன் கணவரை மகிழ்விக்காத மனைவி நலிவுற்ற கைகளையும் வலிமையற்ற முழங்கால்களையும் போன்றவள். பெண்ணாலேயே பாவம் தோன்றியது. அவளை முன்னிட்டே நாம் அனைவரும் இறக்கிறோம். தொட்டியிலிருந்து தண்ணீர் ஒழுகியோட விடாதே. கெட்ட பெண்ணை அவளுடைய விருப்பம் போல பேச விடாதே. உன் விருப்பப்படி உன் மனைவி நடக்கவில்லையெனில் உன்னிடமிருந்து அவளை விலக்கி வை.